பன்னாட்டு பயனுறு தமிழ் குழுமம், the International Applied Tamil Team உடைய ஒரு திட்டம், அறிவியல் தமிழ் நூலகம் உருவாக்கும் திட்டம். இந்த திட்டத்தின் சாராம்சத்தை இப்பொழுது நாம் காண்போம். ஆதரவற்றோர் இல்லங்கள், முதியோர் இல்லங்கள், சிறப்பான சமூக பணி செய்கின்ற நிறுவனங்கள், இவற்றின் உள்ளாக நூலகங்களை உருவாக்குவது, அறிவியல் தமிழ் நூலகங்களை உருவாக்குவது நோக்கம். இதில் உள்ளவர்கள் தங்களுடைய அறிவு சார்ந்த தேடல்களை இந்த நூலகத்தின் மூலமாக பெருக வேண்டும் எனும் எண்ணத்தில், வெளியில் செல்லாமல் அவர்கள் இருக்கும் இடங்களிலேயே அதனை பெற வேண்டும் எனும் எண்ணத்தில். ஆதரவற்றோர் இல்லங்களில் நூறு விழுக்காடு அறிவியல் சார்ந்த நூல்களுக்கு மட்டுமே அனுமதி உள்ளது. முதியோர் இல்லங்கள் என்று வரும் பொழுது அங்கு ஆன்மீகம், தத்துவம், இலக்கியம் போன்ற நூல்களுக்கும் இடம் உண்டு. பிற கல்வி நிறுவனங்கள், சமூக பணி செய்யும் அமைப்புகள் இவற்றிலெல்லாம் மாணவர்களை மேன்மைப்படுத்த எந்த நூல்கள் தேவையோ அவை மட்டுமே இருக்க அனுமதி உள்ளது. இந்த நூலகம் உருவாக்குவதற்கு மாதந்தோறும் ஒரு தொகையை பன்னாட்டு பயனுறு தமிழ் குழுமம், the International Applied Tamil Team வழங்கும். இந்த தொகையின் மூலமாக கொஞ்சம் கொஞ்சமாக அந்த நூலகம் அவ்விடங்களில் உருவாக வழிவகை செய்யப்படும். அவ்வாறு உருவாகின்ற அந்த நூலகங்கள் எதிர்காலத்தில் அந்த அமைப்புகளுக்கு பைனான்சியல் செல்ஃப் சஸ்டெய்னிங் மாடலாக, தன்னிறைவு பொருளாதாரத்தின் அடிப்படையாக அமையும் என்பது இதில் உள்ள உள்ளாக உள்ள செய்தி. இந்த நூலகம் சிறப்பாக உருவாகி ஆதரவற்றோர் இல்லங்களில் வாழும் பிள்ளைகளும் கல்வி நிறுவனங்களில் பயிலும் பிள்ளைகளும் சிறப்பான எதிர்காலத்தை பெற நாம் வாழ்த்துகிறோம். முதியோர் இல்லங்களில் உள்ளவர்கள் தமிழின் சிறப்பினை, தத்துவத்தின் ஆழத்தை அறிந்துணர்ந்து மிக மகிழ்ச்சியோடு மானடி சேர நாம் வாழ்த்துகிறோம். நன்றி, வணக்கம்.